வெட்டணும், முத்தி இந்த பூ விழணும்.
ஆ ஆ
பூ விழுந்தா தான் அந்த காய் விற்கலாம். ஒரு கடகம் ஒரு அடிவாழைக்கு டாக்டரையில் போட்டு அடிவாழைக்கு போட்டு தண்ணி விட்டு இறைக்கணும்.
ஆ ஆ ஆ எத்தனை கிலோ ஒரு நாளைக்கு வெட்டுவீங்க?
நூறு கிலோ வெட்டுவோம்.
ஒரு நாளைக்கு நூறு கிலோ வெட்டுவீங்க. எவ்வளோ?
இப்போ கல்யாணம் வீட்டுக்கு கொடுக்குறாண்டால் சோடியாக கொடுக்குறாது இருபதாயிரம் இருபத்தையாயிரம்.
வணக்கம், நான் தர்மா. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் சிறுப்பிட்டி என்ற இடத்தை நிற்கிறேன். இந்த சிறுப்பிட்டி என்ற இடத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிக அளவில் தோட்டம் வந்து செய்கிற இடம். நிறைய வாழை மரம், மற்றது வெங்காயம், கேரட், அப்படி வந்து நிறைய நிறைய தோட்டங்கள் வந்து இந்த இடத்த வந்து இருக்குது. அந்த தோட்டங்களை பார்வையிடுவதற்காக தான் வந்திருக்கேன். இங்கே வந்து விவசாயிகள் எல்லாம் நிறைய பேர் நிற்கணும். அவர்களோட கதைச்சு பார்ப்போம் இந்த தோட்டங்களை வந்து எப்படி செய்கிறீங்கன்னு சொல்லி. தொடர்ந்து இந்த காணொலியை இறுதி வரை பாருங்கள். இந்த இடத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து சிறுப்பிட்டியில் வந்து ராசபாதை வீதி தான் இந்த வீதி. இந்த வீதியை வந்து சொல்கிற ராசபாதை வீதின்னு சொல்லி. அங்காலெல்லாம் விவசாயிகள் நிறைய பேர் வந்து இருக்கணும். அவர்கள் இந்த அனுபவத்தை நாங்கள் இப்போ கேட்டு பார்ப்போம். என்ன மாதிரி இங்கே விவசாயம் செய்யணும், நட்டமோ லாபமோ அப்படின்னு சொல்லி வந்து கேட்டு பார்ப்போம். என்ன வேலை செய்துட்டு வாரீங்க?
வெங்காயம் வெட்டுவோம்.
வெங்காயம் தானே.
வெங்காயம் வெட்டி போட்டு வாரீங்க.
ம்.
ஆ ஆ என்ன அந்த இது அந்த இதெல்லாம் இருந்து பிரித்து எடுக்கிற வெட்டி அப்படியா?
அந்த தண்டை வெட்டு.
தண்டை வெட்டுறது. ஆ, எத்தனை கிலோ ஒரு நாளைக்கு வெட்டுவீங்க?
நூறு கிலோ வெட்டுவோம்.
ஒரு நாளைக்கு நூறு கிலோ வெட்டுவீங்க. எவ்வளோ வருமானம் கிடைக்கும்?
ரெண்டாயிரம் கிடைக்கும்.
ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் கிடைக்கும்.
கிடைக்கும்.
ஆ ஆ ஆ
எல்லா நாளும் இல்லை.
எல்லா நாளும் இல்லை தானே.
எல்லா நாளும் இல்லை என்ன?
எல்லா நாளும் வெங்காயம் வெட்ட வராது.
எல்லா நாளும் வெட்ட வராது.
வராது.
ஆ ஆ எந்த இடம் நீங்கள் இருக்கிறது?
நாங்கள் இந்த இடம்
இந்த இந்த இடம் சிறுப்பட்டி. சிறுப்பட்டியில் இருக்கிற. ஆ ஆ அப்படி வேலைகள் கஷ்டமாக இருக்குமா?
வெயில் தானே, நாங்கள் வெயிலத்துக்கு
வெயிலுக்காண்டு செய்யணும் என்ன வேலை? அப்போ என்ன இது இது மட்டும்தான் செய்கிற நீங்களா இல்லை வேறு வேலையெல்லாம் செய்வீங்களா?
எடுப்போம்.
ஆ வெங்காயத்துக்கு புல் எடுக்கிற எல்லாம் செய்வீங்க.
வெங்காயத்துக்கு புல் எடுக்கும்.
ஆ ஆ சரி அம்மா, நன்றி. ம்.
அறுபது நாடு.
ஐயா வேணா தோட்டம் வச்சிருக்கிறீங்களோ?
வாழை மேரி
எங்கே வாழை? அது ஐயா அந்த அந்த வாழை தோட்டம். ஆ ஆ என்ன வாழை? கறி வாழையை வச்சிருக்கு.
கறி வாழை, மற்றது கதலி, கப்பல், இரது எல்லாம் கிடந்து வையாது.
ஆ, எல்லாம் கலந்து வச்சிருக்கிறீங்க.
என்னது காற்றுக்காக காற்று அடிக்குது வெளிதானே, காற்று வந்தால் எல்லாம் முறிச்சு போடும், முறிச்சு போடும்.
எப்படி? ஆ ஆ ஆ ஓ, முறிஞ்சி போடும். ஆ
அதுக்காக அப்படியே எல்லாம் கலந்து வச்சாங்க.
ஆ ஆ
வெங்காயங்கள் வச்சா நட்டம், கூலி கட்டாது.
ஆ
அதால பார்த்து வாழை போடணும். பேரு நான் பப்பாசி வச்சு முப்பது லட்சம் இல்லை எனக்கு
ஆ முப்பது லட்சம் நட்டம். அப்போ இப்போ என்ன?
கூலி. கூலி எல்லாம் கூலி தானே.
ஓ
காலையில் அது புரிஞ்சதா இப்போ காலையில் இப்போ நேரம் சம்பளாக்கெல்லாம் ரேப்பேட்டான்.
ஆ
அவன் நான் பெஞ்சேன், நான் சிஇஓ ரெகுலர் ஆஃபீஸர் கோப்பேன் ஏஜி நான் பத்தொன்பது பத்தொன்பதாம் ஆண்டு பேசினேன்.
ஆ இதில் என்ன என்னண்டு? ஆ ஆ ஆ ஆ
எங்க எங்க இங்கே கொஞ்சம் சாவச்சிருக்கேன்.
நான் ஓ சொந்த
ஆ நானும் சரி, நான் சாவச்சிருந்தேன்.
சமைச்சரிதா?
சரசாய்
ஆ சரசாரே உங்களோட.
சரசாய். ஓ
ஆ ஆ ஆ இது என்ன இப்போ?
இது மொந்தன். இது என்னண்டா இந்த கணக்கெல்லாம் வெட்டணும்.
இது மொந்தன் என்ன? ஆ ஆ
முத்தி இந்த பூ விழணும். பூ விழுந்தால் தான் அந்த காய் விற்கலாம்.
பூ விழுந்தா தான் விற்கலாம்,
ஓ பூ இல்லாடி விற்கலாம்.
விற்கல அது என்ன?
ஓ அப்போ அவன் பூவங்கள் க கையாலும் ஒடிச்சு போட்டு போட்டு கொண்டு போயிடலாம். ஆனால் அவங்க எப்படி பார்ப்பாங்க.
ஆ ஆ சரி சரி.
அப்போ சில பேர் என்னென்னா மிஷினில் போட்டுற போடுற அந்த பொரியலுக்கு பொறிக்கிறானே வாழைக்காய் பொறிக்க.
ஓ அது ஓ
அப்போ தோல் இருக்கக்கூடிய கொஞ்சம் மொத்தமாக இருந்தால் தான் இது முத்தினால் நறுநூறு ரூபாய் இருக்கும் கறி.
ஆ ஆ சரி சரி சரி.
அதுக்காக தான் ஒரு முக்கா பருவத்தில் வெட்டணும் முந்த.
முக்கா பருவத்தில் வெட்டிடுவான்.
அவங்க பாருங்க கல்லர் வெட்டி போட்டாங்கப்பா. அவன் வந்தான் வந்தால் வந்தால் வாழை பத்தாயிரம் கண்டு வாழை ஏறார்.
கலர் வெட்டி கொண்டு விட்டான். ஆ ஆ ஆ இவற்றை இந்த ஐயா இல்லை கரண்ட்.
எங்கிட்ட தரதா இல்லை இல்லை இங்கே கரண்ட் அதான் அவங்க இங்கேருந்து அங்கே போட்டும் பத்தாயிரம் எங்கிட்ட தர அங்கே புல்லா எங்கிட்ட தான்.
ஆ ஆ ஃபுல்லாக அவங்க கூட தான்.
ஓ முழுக்க அவ அவ குத்தகை செய்கிறார்.
ஆ ஆ
அப்போ இது அப்பாவுக்கு கொடுத்தாரு, இவைக்கு கொடுத்தாரு.
இது உங்களுக்கு அப்பாவா?
இது எங்கிட்ட தோட்டம் செய்கிறார். வேறு வேண்டினார் அவராக தண்ணி நான் கட்டி தந்தேன்.
ஆ சரி சரி சரி.
அப்போ அவருக்கு விலையை கொடுத்தாரு தரது.
ஆ ஆ ஆ ஆ அப்போ வாழை ஒரு
ஓ அப்போ அவர் அவரான விடத்துல இதாக வடிவாக செய்கிறது.
வாழை ஒரு அளவு பரவாயில்லை,
வாழை நட்டம் இல்லையா என்னண்டா இப்போ தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு பறிச்சேன் நான்.
நட்டம் இல்லை. ஆ விளங்க இல்லை.
தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு பறிச்சேன்.
எரு பறிச்ச நீங்கள்?
ஓ இப்போ ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரெண்டு வாழையை போட்டு கிடாக்குது.
ஆ
ஒவ்வொரு கடாகம் ஒரு அடி வாழைக்கு டாக்ரேல போட்டு அடி வாழைக்கு போட்டு தண்ணி விட்டு இறைக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ தண்ணி விட்டு இறைக்கணும்.
தண்ணி விட்டு இறைச்சால் இந்த வாழைன்ற வட்டு கொஞ்சம் பெருசாக வரும்.
ம். ஓ ஓ
அப்போ வாழையின் வட்டு சரியாக வராட்டில் குலை இழுக்காது.
ஓ ஓ ஓ
அப்போ கொஞ்சம் பசலை போட்டால் தான் வட்டு வர குழியை கொஞ்சம் இழுக்கும். குலையை வாழையும் நெடுக்கக்கூடாது.
ஆ ஆ வாழை
நெடுத்தால் சூம்பலாக வரும், காட்டுக்கு முறிய பார்க்கும்.
சூம்பலாக வரும், காற்றுக்கு முறிய பா முறிய பார்க்குமோ?
இதுதான் விளையாட்டு.
ஆ ஆ ஆ
அதுக்காக தான் வாழை நட்டம் இல்லை பாருங்க. இன்றைக்கு வாழை அப்படியே இது இந்த தொடர்ந்து செய்து கொண்டு இருக்கலாம்.
எவ்வளோ காலம் வாழை கிட்டத்தட்ட? இல்லை ஒரு குட்டி வச்சா எவ்வளோ காலத்தில் வந்து இது என்ன
குட்டி வச்சால் ஒரு ஆறு மாதம்.
ஆறு மாதத்தில் குலை போட்டுடும்.
ஓ நானும் தையில போட்டேன் நான்.
ஓ ஓ ஓ ஓ
இப்போ குலை வெட்டுறேன். இந்த பாருங்க ரெண்டாயிரம் ஒன்பது மாதம் ஆகுது.
ஆமாம் ஆமாம்.
ஓ கதலி கதலிப்பான் முத்துது.
ஓ ஓ ஓ
இப்போ கல்யாண வீட்டுக்கு கொடுக்குறாண்டால் சோடியாக கொடுக்குறாது இருபதாயிரம் இருபத்தையாயிரம்.
கல்யாண வீட்டுக்கு இப்போ வாழை இருபதனாயிரம் இருபத்தையாயிரம்.
ஓ ஓ மருந்தடி நாங்கள் மருந்தடிச்சு பைய கட்டி விடுவோம்.
அது இங்கே இருந்தால் வாழையில் கூட போகாது.
அது இந்த இந்த மருந்து முந்திரியை அடிக்கிற மருந்து அதே அடி போ.
ஆ ஆ ஆ
இப்போ இன்றைக்கு நான் இது முப்பதாந்தேதி கல்யாணம் வேண்டால் இருபத்தெட்டாந்தேதி ஒரு காலமே சும்மா மெல்லிசா அடிப்பேன் மருந்து.
ஆ
புகை போட்டும் கொடுக்கலாம்.
ஓ ஓ கொஞ்சம் கரு போய் கூட கொஞ்சம் கருக்கம் பார்க்கும் என்ன?
புகை போட்டும் கொடுக்குறதுக்கு சிலவு கூட கறக்க பார்க்கும். இது சும்மா நல்லா இதாக இருக்கும், வடிவாக இருக்கும்.
ஓ வடிவாக இருக்கும். ஆனால் அந்த ஆனால் அந்த பழத்தை பிற பழத்தை பிள்ளை சாப்பிடக்கூடாது என்ன?
ஆனால் சாப்பிடல சாப்பிடக்கூடாது. மாட்டு மாட்டுக்கு தான்
ஆனால் ஆனால் சில பேர் தெரியாம கொண்டே கடைக்கு கொடுத்துருவாங்க.
கடையை கொடுக்கிறோம். அப்படி சில பேர் செய்யலாம்.
ஆனால் அப்படி செய்யக்கூடாது என்ன?
அதில் திதி என்ற ஒரு மருந்து டாக்கு திதி அது அடிக்கலாம், அது பிரச்சனை.
ஓ ஓ ஓ அடிக்கலாம் என்ன?
மற்ற மருந்து வந்து எம்பாம் பண்ணுற மருந்து ஆக்களுக்கு வயிற்று இதுக்கு அடிச்சு போட்டு வைக்கிற அந்த மருந்து தான் சில பேர் அடிக்கிறாங்க.
ஓ ஓ
அது அது கொஞ்சம் இது அது பதினஞ்சு நாளைக்கு பழுதாமல் கிடக்கும். பதினஞ்சு இருபது நாளே கிடக்கும் வாழைப்பழம்.
பதினஞ்சு நாளே. ஆ ஆ
அப்படியே பழுத்த வரைக்கும் பழுதாது, அழுகாது அந்த மருந்து.
ஆ சரி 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 சரி. ஆ ஆ ஆ ஆ.
அது பதினஞ்சு நாளையே கிடக்கும். மற்றும்படி என்ன பிரச்சனைன்னா இந்த இந்த மருந்து வந்து ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாளே மட்டுக்கும் நல்ல ப்ளஸ் ப்ளஸ் மாதிரி கிடக்கும்.
ஓ ஓ ஓ ஓ ஆமாம் ஆமாம்.
அது பரவாயில்லை, செய்யலாம். மற்ற கவுண்டிஸ் வாழை வந்து இந்த அளவெல்லாம் வாழை கிடங்கு வட்டி தான் விடுவோம்.
ம். ஓ ஓ கிடாங்கு வட்டி தான் விடணும். ம்.
ஓ வெட்டா தான் குல நீளமானதும் இங்கே விற்கல.
ஆ கவண்டிஸ் என்ன பழம் தான் சாப்பிட்றது இல்லாட்டி பழம் தான் சாப்பிட்றது.
வாழை தம்புலே தான் கொடுக்கலாம். பழம் பழம் ஓ இது வந்து பெருசாக எடுக்கிறீங்க, சாப்பிடக்கூடாது.
ஏன் இங்கே விற்கல? இங்கே தேவை சாப்பிட்ற இங்கே சாப்பிட்ற குறைவன்.
இங்கே வந்து கப்பல் இதை மற்றது செவ்வாழை செவ்வாழை அதெல்லாம் இங்கே சாப்பிட்றோம்.
ஆ ம் ம். கதலி செவ்வாழை. ஓ கதலி.
மற்ற கதலி இவ்வளோ தான் சாப்பிட்றோம்.
ஓ ஓ
மற்றது சாப்பிட்றேன் கவுண்டிஸ் வாழை.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. அப்போ இதே என்ன நீங்கள் வாழையை தான் தொடர்ந்து பயிரிடுவீங்களோ இல்லை வேறு பயிர் மாற்றுவீங்களோ?
ஓ தொடர்ந்து வாழை தான். ஓ இப்போ நாளைக்கு ரைப்பு இப்போ எல்லாம் துப்புராக்கி போட்டு போகிறான்.
தொடர்ந்து வாழை தான். ஓ ஓ
சருகளை பட்டு கிட்டிலாம் துப்புராக்கி கிடக்குது.
ஆ ஆ ஆ ஆ
அவன் நாளை சம்பளம் வந்து ரெப்பார். அப்போ நாளை நாளைக்கு இருக்கா ரெப்பு.
ஆ சம்பளம் ஆளுன்னு சொன்னால் அது வரைக்கும் நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஒரு நாளைக்கு சம்பளம் ரெண்டாயிரத்தி அஞ்சூறு.
அவருக்கு ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா கொடுக்குற சம்பளம். ஓ ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா பின்னர் மட்டும் அவர் எனக்கு ஒரு பன்னெண்டு ஒரு மணிக்கு முடிஞ்சிடும்.
ஆ ஆ காலமாக வந்தால் பின்னேற மட்டும் நிற்பார். ஆ பன்னெண்டு
அது வேலையை முடிஞ்சாலும் கொண்டு உள்ள சம்பளம் தான், குறைக்க மாட்டேன்.
சம்பளம் அதே சம்பளம் தான். ஆ
குறைக்க அதை வச்சு நான் அந்த வாழைக்குடியெல்லாம் கொத்தி விடுவேன்.
ஆ சரி சரி.
மட்டத்துக்கு ஒவ்வொரு குட்டி விடுவோம். இப்போ இந்த வாழை என்றால் அங்கால ஒரு குட்டி இஞ்சால குட்டி விடுவோம்.
ஓ
நடுவில் ஒரு வாழைக்கு ரெண்டு குட்டி விடுவோம்.
ஆ ஆ ஆ
என்னப்ப இந்த குட்டி நீங்கள் வாழை வந்தால் மற்ற குட்டி குலை விட அடுத்த குலை வந்துடும்.
ஓ ஓ
அதுக்காக தான் ரெண்டு இறக்கும் ரெண்டு மட்டத்துக்கு வாழை குட்டி விடுவோம்.
ரெண்டு மணி ரெண்டு வரைக்கும் போட வேணும்.
ரெண்டு இறக்கும் விடுவோம்.
ஆ
புது வாழைக்கு தாங்க அப்படி விடணும். பழம் வாழைக்கு அப்படி இல்லை. ஆ பழம் வாழைக்கு ஒரு இப்போ நாங்கள் புதாடி வாழைக்கு விட்டு கிடக்குது. இப்போ இந்த குலை வட்டி கொண்டு வர ஒவ்வொரு குட்டி தான், மட்டத்துக்கு ஒரு குட்டி தான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அவருக்கு இவ்வளோ செலவு, சரியான செலவு கரெக்ட்.
கேரட்டுக்கு என்ன?
ஆமாம், அவருக்கு நியாயமான செலவு. இனி புல்லு பிடுங்கு, மருந்தடி, அது மகன் தான்.
ஆ இப்போ பீட்ரூட்டும் வச்சு வெட்டினா வெண்டா நட்டம்னு சொல்லி நான் பீட்ரூட் பீட்ரூட்.
ஓ எது இப்போ பாருங்க, மரவள்ளிலாம் ரெண்டாயிரத்தி அஞ்சு ரூபாய் கிடக்கு மரவள்ளி.
ஆ ஆ
இப்போ தம்புளே போட்டு கிடக்குது. இண்டே கொண்டு போய் நெல்லியடியில் கொண்டே கொடுத்தேன் நான்.
ஆ
நெல்லியடி சந்தையில் நூறுரூவா.
கிலோ நூறுரூவா.
என்னென்றால் அழுக்கணம் பிடிச்சிது தடி.
ம். ஆ ஆ ஆ கிழங்கு இருக்கா?
அழுக்கணம் பிடிச்சா கிழங்கு பெருக்காது. இப்படி மெல்லிசா தான் வரும், பெருசாக வராது.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ
அப்போ அதுக்காக தான் நான் பார்த்துட்டு கொண்டு போய் இப்போ தம்புல கொழும்பு தான் போடுறோம்.
ஆ சரி சரி சரி.
அவங்க வந்து மிக்சருக்கு போடுறோம் சீவல்.
ஆ மிக்சர். ஓ ஓ சீவலுக்கு.
அவ சீவி போட்டு போவா போடுவாங்க.
ஓ அங்கே போவோம், இந்த விலைக்கு போவோம் என்ன?
அங்கே நூற்றி எழுபது நூற்றி எண்பது ரூபா. ஓ அப்போ மூடைக்கு அஞ்சூறுவா எடுப்பார் அவர்.
ஆ ஆ ஆ ஆ ஓ ஓ ஆ
இந்த நிலாவரையில் நாடுகுடி என்றவர் அவர் அஞ்சூறுவா எடுப்பார். மற்ற எல்லாம் விற்று போட்டு பட்டியல் ஒரு ஒரு கிழமையால் வரும்.
ஓ ஓ
அப்போ எங்கண்ட அக்கௌண்ட்டுக்கு அனுப்புவார். இல்லாட்டி நாங்கள் போய் காசு போய் வேண்டலை, காசு போய் எவ்வளோ வேண்டலை.
ஆ சரி சரி சரி. ஆ
மரவழியன்னா ஏழு எட்டு மாத பயிர் நட்டம்.
ஏழு எட்டு மாத பயிர். ம் ம் ம்.
இதுகள் இதுகள் வந்து ரெண்டு மாதம் ரெண்டரை மாதத்தோட சரி. இப்போ மூன்று போகம் இதுக்குள்ள செய்யலாம்.
ஆமாம் ஆமாம். செய்யலாம் என்ன?
ஆ மூன்று போகம் பயிர் இந்த பயிர்கள் வைக்கலாம்.
ம் ம்.
மற்ற பயிர்கள் அப்படி இல்லை.
ஓ ஓ ஓ ஆமாம் ஆமாம்.
இப்போ வெங்காயம் எல்லாம் மூன்று போகம் வைக்கலாம். ஒரு வருஷத்தில் மூன்று போகம் வைக்கலாம். அப்போ அதில் நட்டம் பெறாது.
ம் ம். நட்டம் பெறாதோ?
எதுவுமே போட்டு போட்டு செய்யணும்.
செய்து கொண்டு இருக்கணும்.
செய்து கொண்டு இருந்தால் ப ப இதாக வரும்.
இப்போ இங்கே இருக்கிறாங்கட கூடுதலான தொழில் வந்து விவசாயம் தானே?
விவசாயம் தான், விவசாயம் தான் கூடும்.
விவசாயம் தானே. ஆனால் அதுக்கேற்ற மண்ணும் இருக்குது தானே என்ன, வளமான மண்.
மண் மண் வளம் இருக்குது. கா அங்கே எங்கட பக்கம் அது சாடியாக உப்பு தண்ணி, இந்த சவர் தன்மை இல்லை.
இப்போ அங்கே சரசாரி அதில் செய்யலை என்ன? சவத்தன்மை. மற்ற மண்ணும் வந்து இப்படி சிவப்பு மண் இல்லையே?
அங்கே சிவப்பு மண் இல்லை. அதில் வேம்பரா சந்தைக்கு அங்கெல்லாம் கொஞ்சம் மண்.
சிவப்பு மண் கொஞ்சம் சிவப்பு இருக்கும்.
அது அதெல்லாம் எங்களுக்கு தோட்டம் கிடக்கு வேம்பரா சந்தை பக்கத்தில்.
அங்கேயும் வச்சிருக்கீங்க தோட்டம்?
அது இப்போ சோழர் மூடி இருக்கிறேன்.
ஆ, சோளம் தெரியும் தெரியும். அந்த அந்த கரண்ட் டிரான்ஸ்ஃபார்மர் கிடக்குற அது உங்களுடைய?
சரி பாருங்கள் சோழர் இந்த ஓ ஓங்கண்ண தங்கச்சி ஆக்களை கொடுத்தாரு.
ஆ சரி சரி சரி. ஆ ஆ ஆ ஆ
நான் தான் செய்து கொடுத்தேன். இப்போ அது பூட்டி போட்டார். அதுக்கு இப்போ அறுபது லட்சம் முடிஞ்சு.
அறுபது லட்சம் முடிஞ்சது. ஆ இதெல்லாம் கிழங்கு போட்டு இருக்குமோ?
இல்லை இல்லை, இப்போ வேரோடி இருக்கு.
எனக்கு தானே என்ன வேரோடி இருக்குமே என்ன? ஆ
சரியாக ஒன்றரை மாதத்தில் கிழங்கு கிழங்கு வாங்கிடும்.
ஆ ஒன்றரை மாதத்தில் அவ்வளோ ம் ம் ம்.
ஓ ரெண்டு ரெண்டரை மாதம் முடியணும். சரியாக ரெண்டரை மாதம் முடிஞ்சால் தான் அந்த க கரண்ட்டுன்ற இது நல்ல பெரிய கரண்ட்டாக வரும்.
ஆமாம் ஆமாம். ம் ம் ம். ஓ பெரிய ரேட்டாக வருமே.
அது பசலையாக பொறுத்து.
ஓ ஓ ஓ.
பசலை இல்லாட்டி சூம்பலாக கிடக்கும்.
ஆமாம் ஆமாம்.
பசலையாண்டக்கா நல்ல கிழங்கு பெருக்கு.
ம் ம் ம்.
இப்போ இங்கே தான் மண்ணனுக்கு கிழங்கு பெருக்கு. சிவப்பு மண் தானே, இதில் கிழங்கு பெருக்கு.
ஆமாம் ஆமாம். ம். இதே மாதிரி இருக்கா பார்ப்போம்.
ஓ
அங்காலையும் வெங்காயம் நீங்களா ஐயா? உங்களோட தான் எல்லாம் பிடுங்கி வச்சிருக்கு.
ஆமாம் ஆமாம். பூவங்காயம் கண்டியாச்சு. மற்ற இது வேதாளங்க அவன் பூ கண்டி போட்டேன்.
ஆ இது வேலை தாங்க. ஆ ஆ ஆ.
கொஞ்சம் வேறிட்டு வெங்காயம் குழம்பா இப்போ விலையா ஆட்டுக்குட்டி நான் சொன்னேன்.
இங்கே வெங்காய தோட்டம் எல்லாம் பிடுங்கி வச்சு கிடக்கு.
ஆட்டுக்குட்டியோட விளையாட்டு என்னண்டா, ஆறு வந்தாலும்
அங்காலே வந்து வாழைத்தோட்டம் பாருங்க. இந்த இடம் ஃபுல்லாகவே வந்து வாழைத்தோட்டம் தான். இந்த இடம் ஃபுல்லாகவே வந்து தோட்ட இடம் தான் பாருங்க. இந்த கிணறுல இருந்தால் தண்ணி இறைக்கிற போல இருக்குது. அங்கே அதில் போகிறாக்கள் எல்லாம் தோட்ட வேலைகளுக்கு வந்துட்டு வந்து போய் கொண்டிருக்கிறேன் பாருங்க. அந்த பெண்கள் எல்லாம் இது தோட்டம் இருக்கிறதால வந்து தோட்டங்களில் வந்து வேலை செய்கிறாக்கள் வந்து நிறைய பேர் இருக்கிறோம்.
ஐயாண்ட சொந்த இடம் இந்த இடம் தானோ?
ஆமாம்,
ஆ ஆ. எவ்வளோ காலம் விவசாயம் செய்கிறீங்க? விவசாயம் எவ்வளோ காலம் செய்கிறீங்க?
அது எழுபத்தோராம் ஆண்டு.
எழுபத்தொராம் ஆண்டுலேருந்து விவசாயம் தான். அப்போ நிறைய காலம் வேணும் என்ன?
ஆமாம்,
ஆ. இந்த வாழைக்கு எல்லாமே என்ன இந்த கருப்பாக இருக்கிறது என்ன இது? இப்போ இப்போ பசலைக்காக போடுறது.
அது வந்து சாம்பல் போட்டுருக்கு. ஆ, பசலைக்காயில் வந்து நோய் பிடிக்காது, இந்த சிவப்பு நோயல் அதுகள் பிடிக்காது.
ஆ அதில் காப்பாக விற்கிறேன்.
ஆமாம்,
ஆ ஆ ஆ. ஆ வெங்காயம் இப்போ ஏற்றே இல்லையோ?
அது கொஞ்சம் காஞ்சா காணாது, ரெண்டு நாளை விட்டுட்டு தான் கட்டணும்.
ரெண்டு நாள் விட்டு தான் கட்டணும்.
ம்
ம். என்ன விலை இப்போ போகுது வெங்காயம் கிலோ?
இப்போ வெங்காயம் முந்நூறுரூவா அப்படி போகுது, முந்நூறு முந்நூற்றி ஐம்பது.
ஒரு கிலோ முந்நூறு முந்நூறு. நான் நீங்கள் அப்படி கொடுக்கலானே என்ன இங்கே?
இல்லை, நாங்கள் இப்போ கொடுத்து நாங்கள் முந்நூறுரூவாக்கு இங்கே கொடுத்து நாங்கள் அறுத்து.
அஞ்சு முந்நூறுரூவாய்க்கு கொடுத்தேன் நீங்கள்.
ஆ, இங்கே நாற்றுக்க நாற்று நட்டு நாங்கள் அவங்க அங்கால அங்கால கட்டி கிடக்கு, அதுக்கு நாற்று நட்டு நாங்கள் அந்த நாற்றுக்கா இங்கே கொடுத்து நாங்கள் முந்நூறுரூவா காசு.
ஆ. ஓ ஆ ஆ முந்நூறுரூவாய்க்கு கொடுத்தேன் நீங்களோ?
ம்
ஆ ஆ
முந்நூறுரூவாக்கு கொடுத்தா இருநூற்றி எண்பது ரூபா தான் தேரும் கிலோ கொண்டது.
ஆ. உங்களுக்கு கழிவும் இருக்குது தானே என்ன?
இல்லை, கழிவெல்லாம் அந்த அறுக்கிற வெட்டுற காசு இருக்குத்தான், அது கிலோவுக்கு இருபது ரூபா.
ம். ஓ ஆ இருபது ரூபா உங்களை க வெட்டுற காசு ஒரு கிலோக்கு இருபது ரூபா.
கிலோவுக்கு இருபது ரூபா.
ஆ ஆ. இந்த இடம் எந்த இடம்?
சிறப்பு.
சிறுப்பிட்டி என்ன?
ஆ,
இது கேரட் வந்து எத்தனை நாள் பயிர்?
இது தொண்ணூறு நாள், மூணு மாதம்.
மூணு மாத பயிர் என்ன? என்ன மாதிரி இது பயிர் செய்யணும்? எப்படி இது?
இது வந்து என்னென்றால் தம்பி, முதல் கீறி போட்டு போடணும்.
ம் ம். ஓ ஓ
போட்டு போடுறாண்டே இறைக்கணும், அடுத்த நாளைக்கும் இறைக்கணும், அடுத்த நாளைக்கும் இறைக்கணும்.
இது என்ன விதையே நடுற நீங்களோ இல்லாட்டி?
இல்லை இல்லை, இது கொட்டை போடுறது.
ஆ கொட்டையை எதுக்க போடுறது?
அந்த இந்த குட்டியில் கோடு கீறி போட்டு போடுறோம்.
ஆ போடுறது. ஆ ஆ போட்டால் அப்புறம் அப்படியே முளைச்சி வரும்.
ஆமாம்.
ஆ ஆ ஆ. வந்தோன்னே அப்புறம் என்ன மாதிரி தொடர்ந்து பராமரிக்கிறீங்க? தண்ணி?
ஆ, தண்ணி முதல் அதான் போடுறாண்டே இறைக்கணும், அடுத்த நாளை இறைக்கணும், அடுத்த நாளைக்கு இறைக்கணும்.
ம். ஆ ஆ
பிறகு பிறகு நாலாம் முறையாக இறைக்கலாம்.
ஆ ஆ
அப்புறம் நாலு நாளைக்கு ஒருக்கா இறைக்கலாம்.
ஆ. பசலையல் மருந்துகள் என்ன மாதிரி இது?
பசலை இதுக்கு உரம்தான் போடுற, எரு போடுறோம்.
உரம் தான் போடுற நீங்கள்.
ம் எரு போ
ஆ ஆ. ஒரு மரத்தில் வந்து எத்தனை கேரட் வந்து வரும்?
ஒரு கிழங்கு தான் பேர்.
ஒரு ஒன்றில் ஒரு கிழங்கு தான் வரும்.
ஆமாம்,
ஆ ஆ. விதைகள் வந்து எங்கே இருந்து வருது உங்களுக்கு?
இது வந்து வெளிநாட்டிலேருந்து தான் பார்.
வெளிநாடுகள்லேருந்து தான் வர்றது.
ம்
ஆ ஆ ஆ.
எத்தனை ஏக்கரில் வச்சிருக்கிறீங்க?
இதில் ஒரு
பரப்பு தானே என்ன? எத்தனை பரப்பு வரும்?
மூன்று பரப்பு.
மூணு பரப்பில் வச்சிருக்கிறீங்களே.
ம்
ஆ இது எத்தனை எவ்வளோ நாள் பயிர் இது?
இது எழுபத்தஞ்சு நாள் ஆச்சு.
எழுபத்தஞ்சு. என்ன எத்தனை நாள் மொத்தம் பயிர்?
தொண்ணூறு நாள் தொண்ணூறு நூறு நாளும் விடலாம்.
தொண்ணூறு நாள் என்ன? நூறு நாளும் விடலாம்.
ம்
ஆ ஆ. இது வாழை வந்து என்ன இனம் இது?
இதில் கணக்கு நிற்கிது இனங்கள்.
வேறு வேறு இனம் இருக்கு.
மொந்தன், கதலி, இதர.
ஆ ஆ. அந்த கட்டை இனத்திலே ஒன்றா வரும் அது இல்லை என்ன?
ஆ அது இல்லை, அது இல்லை.
அது இல்லை என்ன? ஆ ஆ. ம் பாருங்க, இது வாழை மரம் வந்து வச்சிருக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா வாழையோட பப்பாசியும் ஒன்று நிற்குது. இந்த இடத்த பார்த்தா உண்மையிலே வந்து நல்லா இருக்குது. நிறைய விவசாய நிலங்கள், அதிகளவான மக்கள் வந்து விவசாயத்தில் வந்து ஈடுபடினோம். இதோ இதோட இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்கிறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.